வணக்கம் நேயர்களே, இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, தடைகள் தாமதங்கள் ஏற்படும், அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள், பொறுமை அவசியம். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் புதுமைகள் நிகழும். மிதுன ராசி நேயர்களே, செல்வாக்கு உயரும், திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கடகராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். பெரிய மனிதர்கள் உதவியால் நன்மை உண்டு. நீண்ட கால ஆசை நிறைவேறும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. கன்னிராசி நேயர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். துளாராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் எடுப்பதற்கான சூழல் உருவாகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். இரவு பயணத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சொந்த முடிவை வெற்றியை தரும். பிறரால் ஏமாற்றக்கூடிய சூழல் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, அவதானம் தேவை. குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். பண இழப்புக்கான சூழல் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களின் நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். திட்டமிட்டு செயலாற்றினால் வெற்றிகள் உங்கள் பக்கம். மீனராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்படும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். பொறுப்புகள் அதிகரித்தாலும் நன்மை உண்டு.